பல மக்கள் இந்த சூழ்நிலையிலுமே கூட விஜய் அவர்களுக்கு ஆதரவா பேசுறாங்க. தாவேகாவுக்கு எதிராக நடத்தப்படும் இந்த அரசியல் போர், இந்த சூழ்ச்சி வஞ்சகத்தெல்லாம் தவெக எதிர்கொண்டுதான் ஆகணும். அரசியல்னாலே அதுதானே, சூழ்ச்சி வஞ்சகம் தானே அரசியல். அதனாலதான் டேர்ட்டி பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழுக்கான பாலிடிக்ஸ், அழுக்கான மனிதர்கள் தான் அதுல இருக்க முடியும். பொய் சொல்லணும், ஊழல் பண்ணணும், மனசாட்சியே இல்லாம நடந்துக்கணும் அப்படின்னா தான் பாலிடிக்ஸ் வர முடியும். இப்படிதான் அரசியல் வந்து மக்கள் பார்வையில இருந்துச்சு, பொதுவான மக்கள் பார்வையில. அப்போ விஜய் மாதிரி ஒரு பெரிய நடிகர் வரும்போது, பிரபலத்தன்மை வாய்ந்தவர் வரும்போது பல இளைஞர்கள், பெண்கள் வந்து பாலிடிக்ஸை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பாலிடிக்ஸ்குள்ள வராங்க, பாலிடிக்ஸை பத்தி பேசுறாங்க, கவனிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து விஜய் வந்ததுக்கு அப்புறம் நிறைய நடந்திருக்குன்றதை யாரும் மறக்க முடியாதுன்னு நான் நம்புறேன். ஸோ அந்த அளவுக்கு பெரிய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அரசியல்ல வந்து இது மோ இது போன்ற வஞ்சகங்களை எதிர்த்து தான் ஆகணும். வரலாறு திரும்புகிறதுன்னு சொல்லும் போது நீங்க சொல்றீங்க, நம்ம அதுக்கும் பின்னாடி போய் பார்ப்போம். பாலிடிக்ஸ்னாலே மன்னர் ஆட்சியில என்ன பண்ணுவாங்க, ரத்த உறவுகளையே கொன்று ஆட்சி வருவாங்க. அந்த மாதிரி ஆட்சி வெறி பிடித்தவர்கள் அந்த அளவுக்கு ரொம்ப கொடூர புத்தி கொண்டவர்களா தான் இருப்பாங்க. அப்போ நீங்க அதெல்லாம் எதிர்க்கிறதுக்கும் அந்த நயவஞ்சகத்தை கவுண்டர் அட்டாக் பண்றதுக்கும் நீங்க தயாரா இருக்கணும். அதுக்கு நீங்க வந்து உங்க கட்சியை தயார்படுத்தணும். ஸோ இதெல்லாம் அரசியல் ரீதியா நீங்க பண்ண வேண்டியது. உங்ககிட்ட இருக்க ஃபேன் பேஸ் இருக்கு, உங்ககிட்ட ஒரு பாலிசி இருக்கு அப்படின்னா நீங்க அதை பேசி மக்கள் கிட்ட வாக்கு கேட்கலாம். அந்த மக்கள் உங்களுடைய கருத்துல வந்து உடன்பட்டாங்கன்னா அவங்க உங்களுக்கு வாக்களிக்கலாம். இதுதான் ஜனநாயகம். ஒரு கொள்கை ரீதியா பேசிதான் ஒரு கட்சியை வீழ்த்தணும், இல்ல ஒரு கட்சியை வந்து மேல கொண்டு போகணும். இதை விட்டுட்டு தனிப்பட்ட தாக்குதல் நடத்துறது, அவர்களை அரசியல் ரீதியா முடக்கிறேன்னு சொல்லிட்டு அதிகாரத்தை பயன்படுத்துறது, இது போன்ற விஷயங்கள்லாம் மக்களே புரிஞ்சுக்குவாங்க. நீங்க ஜஸ்ட் அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டீங்கனாலே போதுமானது.